வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. நல்லா தூங்குங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கிறிஸ்துவர்கள் என்ன மாதிரியான விஷயம் சொல்லுவாங்கன்னாங்க, இயேசு எனக்கு இந்த மாதிரியான அற்புதங்கள் செஞ்சார், எனக்கு இந்த மாதிரியான குணமடைய செஞ்சார் அப்படின்ட்டு சர்ச்சில் போயிட்டு அவங்க சாட்சி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம இந்துக்களாகிய நம்ம வந்து, நான் வந்து அங்காள பரமேஸ்வரியை பற்றி நான் சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் அந்த அம்மா எனக்கு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்களேன், நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க தான். என்னன்னாங்க, எனக்கு வந்து ஏழரை சனி போகுது என்னோடய ராசிக்குன்றது இப்போது எனக்கு தெரியும். ஏதாவது கை காலில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது அம்மா இருக்கா பார்த்துப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நானுமே இருந்தேன். கொஞ்ச நாள் வந்து சாமி கும்பிட முடியாமல் சூழ்நிலை, ஏன்னா ஒரு பங்காளி இறந்துட்டாங்கன்னும் போது ஒரு 30 நாள் சாமி கும்பிட மாட்டாங்க, வீட்லேயும் கும்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கோயிலுக்கும் போகக்கூடாது. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து அந்த டைமில் கரெக்டாக பார்த்து கட்டி ஒன்று ஃபார்ம் ஆகி கையில் வந்ததுங்க. கட்டினா அதில் ஒன்றுமே இல்லை, அந்த கட்டிக்குள்ளே ஒன்றுமே இல்லாத ஒரு, ஆனால் வந்து விரல் மட்டும் அழுகிட்டு போகிற மாதிரி சொரணை இல்லாமல் ஆயிடுச்சு. எப்படின்னாங்க, அப்படியே அந்த கை விரல் மட்டும் அப்படியே ரெட்டிஷாக மாறி அப்படியே வந்து அது வந்து சொரணை இல்லாமல் ஆக்கிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பெயின்னா வலி வலி பயங்கரமான வலிங்க, தாங்க முடியாத வலி. இந்த கை விரல் தாங்க இப்போ இப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த வலி தாங்க முடியாமல் நான் என்ன பண்ணுவேன், அந்த அம்மாவுடைய பாடல்கள் தான் நைட்டில் வந்து கேட்டுக்கிட்டே வந்து தூங்குவேன் நான். அப்போ கூட தூங்க முடியாது, ஒரு 4-5 மணி நேரம் மாத்திரை போட்டால் கூட வலி இல்லாமல் இருக்கும், திரும்பி வலிக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து நைட்டு கொடுத்தாங்கன்னா அதோட காலையில் தான் மாத்திரை போடணும், நடுவில் போட முடியாது. அதுக்கப்புறம் அந்த வலி வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பயங்கரமாக இருக்கும் வலி. அப்படிலாம் இருக்கும்போது அப்புறம் நான் மாத்திரை ஒரு 2-3 நாள் கண்டினியூ பண்ணி கூட எனக்கு வந்து மயக்கம் மாதிரி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் மாத்திரை சாப்பிட பயமாயிடுச்சு, ரொம்ப ஒரு மாதிரி தலை சுத்தல் ஆகி விழுந்துட்டேன். அதுலேருந்து பயமாகி போச்சு மாத்திரை சாப்பிட்றதுக்கும். மாத்திரை சாப்பிட்டா தான் வலி தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னா, உண்மையிலே நான் சொன்னால் நீங்கள் வந்து சிரிக்கலாம், இல்லை அவங்க சும்மா மிகைப்படுத்தி சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம், இல்லை இவங்க கற்பனையாக கதை விடுறாங்க கூட நினைக்கலாம் நீங்கள். அப்படி இருக்கும்போது நான் என்னென்ன பண்ணேன்னாங்க, அந்த அம்மா சூலம் ஒன்று வச்சுருக்கேன், அதை எடுத்து அந்த கை விரல்லையும் வச்சு அழுதேன், நெஞ்சோடு வச்சுட்டேன். நான் ஒன்றுமே குளிக்கலை, அப்போ ஒன்றுமே இல்லை, நைட்டி தான் போட்டிருந்தேன். அப்படியே அம்மா என்னால் வலி தாங்க முடியல தாயே காப்பாற்றுமா அப்படின்னு நம்ம வேண்டும் போது அந்த அம்மா மறுநாள்லேருந்தே அந்த விரலில் சொரணையே இல்லைங்க, வலியே எனக்கு தெரியல, அப்படி ஆகிடுச்சு அந்த அம்மா. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் ரொம்ப பெருசாக ஒன்றும் செலவு பண்ணலைங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணது கூட ஒரு 750 ரூபா செலவு பண்ணேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி இருந்த விரலுங்க இப்படிலாம் ரொம்ப அந்த கருகி போய் சொரணை இல்லாமல் இருந்த விரல் இப்படி ஆச்சு பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காமல் எனக்கு நடந்ததுன்னா அது அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரியால் தான். ஆத்தா வந்துட்டான்னா நம்ம துணைக்கு எதுவுமே நோய் நொடி கூட ஓடி போயிடுங்க.